நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ITI முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Fertiliser and chemical Travancore limited, அதாவது ஃபேக்ட் கம்பெனிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒன் இயருக்கான அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து 98 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Udayagamandal அறிவிக்கப்பட்ட ஒரு ஆன்லைன் அப்ளை பண்ணுற மாதிரி பட்ட ஒரு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பான ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட அப்டேட் எல்லாம் வருங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா போஸ்டிங் பார்க்கலாங்க. போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் போஸ்ட்டில் வந்து 98 கால இடத்துல வந்து fitter, machinist, electrician, plumber, mechanic motor vehicle, carpenter, mechanic, instrument mechanic, welder, painter, COPA, front office assistant போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 98 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ITI, ITC முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. National trade certificates, fitter, machinist, electrician, plumber, mechanic motor vehicles, carpenter, mechanic, instrument mechanic, welder, painter, front office assistant degree முடிச்சிருக்கவங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து 50% மார்க் இருந்தால் போதும். ஜென்ரல் கேட்டகரி வந்து 60%, 60% வந்து மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா not more தென் 23ன்னு கொடுத்துருக்காங்க. 23 வயசுக்குள்ளே, அதாவது 23 வயசுக்குள்ளே இருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து 2 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ட்ரைனிங் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஸ்டிபண்டன்ட் வந்து 7000 ரூபாய் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட்டுங்க. மெரிட் லிஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்க வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/4/2024 ஏப்ரல் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து 20/5/2024 மே மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.